எஸ் மக்களே, இன்றைக்கி ஃப்ரைடே எபிசோட் முடிஞ்சது. கம்ப்ளீட்டாக பயாஸ்டான ஒரு எடிட். ஓவராலாக சொல்லணுன்னா அதுதான், எதையுமே காட்டலை. கம்ப்ளீட்டாக என்னமோ பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா மூணு பேரும் அப்பாவி மாதிரியும் விக்ரம் வில்லன் மாதிரியும் ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. ஒரு எடிட்டிங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு ஒருத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவை மாற்றும் அப்படின்னு இன்றைக்கி எபிசோடில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வரலாற்றுலேயே மோசமான எடிட் அப்படின்னா நான் இன்றைக்கி தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ உண்மைகளை மறைச்சிருக்காங்க, அத்தனை விஷயங்களை மறைச்சிருக்காங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். நம்ம சேனலில் பெருசாக வியூஸ் ஒன்றும் போக போகிறது இல்லை, மற்ற சேனலில் சொல்லுவாங்க மேபி. இங்கே பார்க்குறவங்க கொஞ்சம் அங்கேயும் போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய நிறைய எடிட் எனக்கு ஞாபகம் இருக்க வரைக்கும் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ காலையில் எல்லோரும் எழுப்பி விடுறாங்க. எழுப்பி விட்டதுக்கப்புறமா காலையில் முதல் விஷயமா அமித் வந்து விக்ரம்கிட்ட உட்காந்து சம்திங் புலம்பிகிட்டு இருக்காரு. நான் என்ன பண்ணுறேன்னே தெரியலை, இவங்க பிரஜின் பண்ணுறதுலாம் பிடிக்குதுங்கும் போது நான் பண்ணுறது பிடிக்குதா இல்லையான்னு தெரில, என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு புலம்பு புலம்புறாரு. அதுக்கப்புறமா நம்மளோட மெயினாக நடந்தது ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். அதுக்கு வந்துட்டாங்க. சி ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸில் மேக்ஸிமம் எல்லாரும் சொன்னது சாண்ட்ரா அண்ட் திவ்யா தான். பட் இதில் நிறைய மாறுச்சு, ரம்யாவுக்கு போச்சு. இப்போ சாண்ட்ரா கேங், அந்த toxic gang இல் இருந்தவங்க எல்லாரும் கனிக்கு போட்டாங்க. இடையில சாண்ட்ரா என்ன பிளான் பண்ணுறாங்க, திவ்யா திவ்யாட்ட சொல்லி திவ்யாவுக்கு போட வைக்கிறாங்க எல்லாரையும். ஏன்னா அவங்க கூட திவ்யா தான் ஜெயிலுக்கு வரணுமா, கனி வந்தால் பயமாக இருக்காம். திவாகர் கனி இருக்கும்போது நடந்ததெல்லாம் தெரியும்ல அப்படின்னு பார்வதிகிட்ட கேட்குறாங்க. என்ன நடந்தது, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியலையே. இவர் ஒரு ஓரமாக படுத்து கொண்டுட்டு இருந்தாங்க, அந்த அம்மா ஒரு ஓரமாக படுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒன்றுமே தப்பாக நடக்கலையே, இதில் என்ன உங்களுக்கு பயமாக இருக்குது, என்ன தப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியலை, எனக்கு பயமாக இருக்குது, தப்பாக இருக்குது, அதனால வந்து இவங்க தான் படுக்கணும், அந்த மாதிரி எனக்கு கனி வேண்டாம் கூட, அதனால தான் திவ்யாவை போட சொன்னேன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக கனி மேலே ஒரு ரொம்ப ரொம்ப பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. சேனல் என்ன நினச்சாங்கன்னு தெரில. இப்போ அவங்க விக்ரம வில்லனாக காமிக்கிறாங்க. கனிக்கு டார்கெட் இல்லை, விக்ரம் தான் டார்கெட் போல் இருக்கு. ஏன்னா எப்பவும் போல தான் இவங்க டிசைட் பண்ண வின்னருக்கு இன்றைக்கி நடந்த எல்லாத்தையும் போட்டால் விக்ரம் ஹீரோ ஆயிடுவார். அவங்களுக்கு விக்ரம் ஹீரோ ஆகக்கூடாது, கோமாளியாக தான் தெரியணும். அதை தான் பண்ணுறாங்க. கோவம் வருது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி திவ்யா அவங்க வர வச்சுட்டாங்க. இதை ஃபுல்லாக பிக் பாஸ் கேட்டுடுறாரு. பிக் பாஸ் கேட்டுட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, திவ்யாவும் சாண்ட்ராவும் ஆசைப்பட்ட மாதிரி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலாம் அப்படின்னா தேங்க்ஸாம். ஏம்மா பேசுகிறதே தப்பு. எம் திவ்யா வந்து அறிவே இல்லைங்க, சீரியஸாக கொஞ்சம் கூட அறிவில்லை, ஜீரோ நாலேஜ் அப்படி தான் சொல்லணும். நான் கரெக்டாக பேசிட்டேன்ல அப்படின்னு அவங்களாம் நினச்சிட்டு அவங்களாம் ஒன்று பண்ணிக்கிறாங்களே ஒழிய, அவங்க ஜஸ்ட் பப்பெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மற்ற சீசன்லலாம் வரும். சாண்ட்ராவோட பப்பெட் தான் திவ்யா. இதான் கரெக்ட், அதான் ஆக்சுவலாக கரெக்டான பப்பெட் இவங்க தான். அப்படியே சொல்கிறத செஞ்சுட்டு உட்காந்துருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆனால் அந்த ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாண்ட்ராவும் திவ்யாவும் தான் வீட்டில் இருக்கிற வேலையை ஃபுல்லாக பார்க்கணும், அதை வந்து விக்ரம் கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட். ஜெயிலை வந்து பனிஷ்மெண்ட்டாக பார்க்காம இருக்கீங்களா நீங்கள், நான் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதை கொடுத்தாங்க. இந்த மக்கு திவ்யாவுக்கு அது கூட புரியலை. சூப்பர் பாஸ் சூப்பர் பாஸ், ஏன்னா விக்ரம் வச்சு செய்ய போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி ஆடிட்டே எழுந்து போயாச்சு. எழுந்து போன விக்ரம் குளிச்சுட்டு வரீங்களான்னு கேட்டால் பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அதுக்கும் ஓடியாச்சு.
இதில் என்ன பண்ணுறாங்க, இவங்க சமையல் கட்டில் வந்து நிற்கும் போது விக்ரம் என்ன சொல்கிறாரு, பப்பாளி ரொம்ப நேரமாக கட் பண்ணி வெளியில் இருக்குது, கொஞ்சம் பிரித்து கொடுங்க அப்படிங்கிறாரு. ஒரு நேரத்தில் ஒரு வேலை தான் செய்ய முடியும் அப்படின்னு திவ்யா திமிரா சொல்லுது. எங்க யாருமே சாப்பிடல, பிரித்து கொடுத்துட்டு நீங்கள் சமைங்க, நீங்கள் கொஞ்சம் அவருக்கு வந்து அவங்க ஸ்லோவாக செய்கிறாங்கன்ற மாதிரி இருந்தது. ஸ்லோவாக தாங்க செஞ்சாங்க, மாதிரி என்ன மாதிரி வேணும்னே ஸ்லோவாக தான் செஞ்சாங்க. ஸோ இவங்க லஞ்ச் லேட் பண்ணிட போகிறாங்க, முதல்ல பப்பாயாவது ஹவுஸ்மேட்ஸ் கொடுக்க சொல்லிடுவோம்னா அவர் கொடுத்தாரு. அதில் பிக் பாஸ் வந்து எல்லாரும் வெளியில் இருங்க அப்படின்னோடனே இந்த அம்மா அப்படியே போட்டு போயிடுச்சு. அதை என்ன பண்ணுறதுன்னு கேட்கல, ஒன்றுமே கேட்கல, அப்படியே தூக்கி போட்டுட்டு போயாச்சு. அதனால விக்ரம் என்ன சொன்னார், சபரிட்டே நீயாவது கொடுத்துரு, இவங்க எப்படி நான் சொன்னால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நீயாவது கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சபரிக்கிட்ட வந்து சொன்னார். அவங்க எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டார் சபரி. இதுக்கு இடையில எஃப்ஜே வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு எல்லாரும் ப்ரெசன்டபுளாக இருக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னோடனே எஃப்ஜே வெளியில் வந்து அதை சொன்னார். அப்பையும் எல்லாரும் கூடனோடனே எஃப்ஜே சொல்கிற முன்னாடி திவ்யா போய் நின்னாங்க, நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு. அதுக்குள்ளே பிக் பாஸ் வந்து எஃப்ஜே சொல்லுங்க. இதில் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து சாண்ட்ராவையும் திவ்யாவையும் பிக் பாஸ் நிறைய வச்சு செஞ்சார் லைவ்ல. ஆனால் எதுக்கு வந்து இப்படி ஒன் ஹவரில் அவங்களுக்கு சாதகமாக எடிட் பண்ணி போட்டிருக்காங்கங்கிறது எனக்கு புரியலை. ஏன்னா வீக்கெண்ட் ஷோவில், அதாவது நாளை சனிக்கிழமை இருக்கிறது இல்லையா, அந்த ஷோவில் தயவு செஞ்சு நீங்கள் விஜய் சேதுபதிட்ட எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா போட வேண்டிய எதுவுமே ஒன் ஹவர்லேயே வரல. ஸோ ஆப்வியஸ்லி விஜேஎஸ்க்கு காட்ட மாட்டாங்க. காட்டினா தானே அவரால் கேள்வி கேட்க முடியும், அவர் பார்வைக்கே போகாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அது வந்து அவங்க இன்றைக்கி எடிட் பண்ணியிருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நடந்த எந்த தவறும் அவர் பார்வைக்கு போயிருக்காது. ஸோ கேள்விகள் வராது, பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்பயுமே இந்த ஷோ அவங்க டிசைட் பண்ணுற மாதிரி தான் போகும். ஒன் ஹவர் பார்த்து நம்ம நிறைய ஏமாந்துருக்கோம் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் தெரியுது ஆக்சுவலாக. ஓகே, ஸோ இந்த மாதிரி எஃப்ஜே சொல்லி எல்லோரும் ப்ரெசென்டபுளாக இருங்கன்னு எஃப்ஜே சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த அம்மா திவ்யா வந்து சொல்லுது, என்கிட்ட தான் பப்பாளியை கொடுத்தாரு, நான் பிக் பாஸ் சொன்னாருன்னு தான் வெளியில் வந்தேன், அதுக்குள்ளே தூக்கி சபரிட்ட கொடுத்துட்டாரு அப்படிங்கும் போது விக்ரம் என்ன சொல்கிறாரு, எங்க அது என் என்னைய தானங்க இது பண்ண சொன்னாங்க, அவங்க ஸ்லோவாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இவங்க சமைக்கிறதுக்கும் லேட் ஆகும் போல் இருக்குன்னு சொல்லி நான் சபரியை கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னார். இவங்க அவர் சொல்லி இவங்க செய்கிற ஐடியாவில் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரை வச்சு செய்யணும்னு நினச்சாங்களே ஒழிய, நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்யறதுன்னு ரெண்டு மூணு தடவை அந்த வார்த்தையை விட்டாங்க. நீ ஒரு வேலையை சொல்லி நான் செய்வேனா அப்படின்னு. ஸோ அதனால தான் வந்து இவர் சொன்னார். அதில் விக்ரம் பண்ணதெல்லாம் தப்பு இல்லைங்க, அது சும்மா சீன் ஓட்டிகிட்டு இருந்துச்சுங்க. இது லைவ் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லைவ் பார்க்கலன்னா நான் சொல்கிறேன், நாங்கள் விக்ரம் மேலே எந்த தப்புமே கிடையாது. திவ்யா பொட்டு போட்டு வந்துட்டாங்க. ஏன் அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்கலாமே வெளியில், அதை விக்ரம் தான் சொல்லணுமா, எனக்கு புரியலையே, பிரித்து கொடுங்கன்னு சொன்னார். வெளியில் போக சொன்னால் நீங்கள் கையோடு எடுத்து வெளில வரலாம், எல்லாமே வெளில தானே வராங்க, அது ஏதாவது வேலை இருக்கா, பிரிக்க தானே போகிறீங்க, அதையே வீட்டிலே போட்டு வரீங்க. இந்த கேள்வி திவ்யாட்ட கேட்டால் பதில் இருக்காது. விக்ரம் தான் சொல்லணும், விக்ரம் தான் சொல்லணும்னு படித்த பாட்டையே திரும்ப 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 படித்து நம்மள டென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம கேட்க முடியாது. இது முடிஞ்சது. இதில் வந்து ஒரு மாதிரி சம இப்போ இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூங்க, நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொன்னேன், அவ்வளோதான். எனக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபுட்டு போகணும், அதனால நான் சொன்னேன்னு சொல்லி விக்ரம் சொல்லிட்டார். இதுக்கப்புறமா இதுக்கப்புறமா சரி நீங்கள் செய்யுங்க திவ்யானா செய்ய மாட்டேன்ருச்சு அந்த அம்மா, அதுவும் நடந்துச்சாங்க. சரி நீங்கள் வேணா செய்யணும், அதுவும் செய்ய முடியாது, நீங்கள் கொடுத்துட்டீங்கல்ல சபரிட்டு அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுச்சு. அதுக்கு இந்த பாடு. இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இது வந்து உங்களுக்கு ஒன் ஹவரில் வரல.
இப்போ சாண்ட்ராக்கும் வேலை சொல்லணுமா? என்ன சொல்கிறாரு விக்ரம்? சாண்ட்ரா பூண்டெல்லாம் கீழே இருக்குதுல்ல எடுங்க அப்படின்னாரு. அந்த அம்மா என்ன சொல், இதுக்கு நடுவில் சாரி நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த விஷயத்துக்கு வரதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். ஒன்ஸ் விக்ரம்க்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஓவர் ஹெட் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் வெளில வந்து உட்காந்து அழுதார். ஏன் அழுதாருன்னா, இந்த வர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லும் போது முதல்ல வந்து எஃப்ஜே வந்து சாரி எஃப்ஜே இல்லை கமருதீன் வந்து கெமியை சொல்லியிருப்பார். அப்போ வந்து பிக் பாஸ் எதுவும் சொல்லலை. ஆனால் வியானா போய் விக்ரம சொல்லும் போது தான் மாப் மாயாவிஸில் இருக்கிறவங்க எல்லாருமே கேப்டன்ஷிப்பில் இருக்காதீங்க, நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்லி சொன்னார். கெமிக்கு சொல்லாமல் விட்டுட்டு தனக்கு சொன்னோடனே விக்ரமுக்கு அது கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஓகே, என்னை வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதே மாதிரி வின்னிங் கேப்டன்னு சொன்னார், எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி அவர் அதில் ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு தான் அழுதார். அதெல்லாம் தப்பு இல்லைங்க, அந்த வீட்டில் மிக்சட் ஆஃப் எமோஷன்ஸ் அப்படி தான் இருக்கும், அதில் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அது அழுதெல்லாம் ட்ராமாலாம் நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு அந்த எமோஷன் வருது, அவர் காட்டுறாரு, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இது ஒரு நடுவில் நடந்தது, நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால சொல்கிறேன். இப்போ இந்த பூண்டு மேட்டருக்கு வருவோம். இதில் தான் வந்து அழுது முடிச்சுட்டு அவர் போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, என்ன சொல்லிட்டு போகிறாருன்னு பாருங்க. யார் வரேன்டா, அந்த ரெண்டு பேரும் பார்க்குறேன்டா, நேற்று பூண்டு போட்டது யாரு அப்படின்னு நக்கலாக அவ்வளோதாங்க கேட்டுட்டு போனார். இதில் வந்து இந்த கமருதீன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கணுங்கிறது என்னோட கெஸ். ஏன்னா வந்து சாண்ட்ரா கிட்ட போய் இந்த மேட்டரை போட்டு கொடுக்குற வேறு யாருமே அங்கே இல்லை. இந்த கமருதீன் லூஸ் போய் என்ன சொல்லியிருந்திருக்கணும், சாண்ட்ராட்ட போய் சாண்ட்ரா ஒன்று சொல்கிறாங்க இதில் இந்த பூண்டு பிரச்சனையில், இந்த மாதிரி பூண்டு நம்ம போட்டதுனால தான் நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்னாராமா அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. அப்படிலாம் விக்ரம் சொல்லவே இல்லை. ஓகேவா? ஸோ இந்த பூண்டு பிரச்சனை தான் அதை சொல்கிறாங்க. பூண்டு தோலை வந்து நீங்கள் எடுங்க சாண்ட்ரா அப்படின்னு அவர் சொன்னோடனே இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. பூண்டு போட்டதுனால தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி விக்ரம் சொன்னாருன்னு நினச்சிட்டு இருக்கிற சாண்ட்ரா அதை எடுக்க ரெடியாக இல்லை. அந்த பூண்டு தோலை எனக்கு ப்ரூம் வேணும் அப்படின்றாங்க. வீடு பூட்டி இருக்கு, கையில் எடுங்க சாண்ட்ரா, நாங்கள் கையில் தான் எடுத்தோம் அப்படிங்கிறார் விக்ரம். இல்லை முடியாது, நான் ரூமில் தான் எடுப்பேன் அப்படிங்கிறாங்க சாண்ட்ரா. ஸோ விக்ரம் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் பிரஜனுக்கு வந்து திரும்பி ஐயா நம்ம கையில் தானே எடுத்தோம் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக ரொம்ப நார்மலாக ஒரு கோ கண்டஸ்டண்ட்டை தான் கேட்டார். அவருக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு கப்பிள்ஸாக பேசணும்னா அந்த இடத்துல இன்டென்ஷன் இல்லை. அவர் நாமினேட் பண்ணும்போது பண்ணார், அதுக்கு எல்லாருமே ஃபயர் விட்டோம் வெளியில், சூப்பர் நாமினேஷன் செமையான காரணம் அப்படின்னு. அதை தான் அவங்க பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்க, எங்களை கப்பிள்னு சொல்கிறாங்க கப்பிள்னு சொல்கிறாங்கன்னு. இப்போ அவர் சொன்னது ரொம்ப சாதாரணமான விஷயம். அதுக்கு விக் இது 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 எதுவுமே உங்களுக்கு ஒன் ஹவரில் வரல, அதனால நான் சொல்கிறேன். அதுக்கு பிரஜன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்னை கேட்காதீங்க, நீங்கள் அவங்கள்ட்ட பிரச்சனை அவங்கள்ட்ட பேசுங்க, எதுக்கு எப்போ பாரு ரெண்டு பேரும் கப்பிள் கப்பிள் ஏன்ட்ட வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோடனே விக்ரம் தெளிவாக சொன்னார், எங்க நான் உங்களை கப்புள் புருஷன்லாம் சொல்லுங்க, நேற்று நானும் நீங்களும் தானே கீழே உட்காந்து அவங்க போட்ட தோலெல்லாம் அள்ளிட்டு இருந்தோம், கையில் எடுத்தோங்கிறது சொல்கிறது தான் சொல்ல வந்தேன்னு சொல்லி விக்ரம் தெளிவாக சொல்லி, அதுக்கு பிரச்சனை வந்து ஓஹோ அதுக்கு தான் சொன்னியா அப்போ சரின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிருச்சு, லிட்ரலி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வேறு ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது திருப்பி வந்து பிரஜன் எழுந்து ஆரம்பிச்சார். இதுதான் வந்து நம்மளுக்கு ஒன் ஹவர் எபிசோடில் வந்தது. பிரஜன் யோசிச்சுட்டு இதாண்டா டைம் விக்ரம் அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி எழுந்து இன்னைக்கு வந்து கான்வர்சேஷனை க எடுத்து பேசினார். அதுலேயும் பாதி காட்டலை, நான் சொல்கிறேன். எழுந்து இந்த மாதிரி இங்கே பாருங்க நான் உங்களுக்கு வார்னிங் தரேன். இவன் யார் வார்னிங் தரத்துக்கு, நல்லா வருது வாயில், இவன் என்ன பிக் பாஸா வார்னிங் கொடுக்கறதுக்கு, எழுந்து வார்னிங் கொடுக்குறானாமா.
எழுந்து வார்னிங் கொடுக்குறாரு தலைவர், இந்த மாதிரி விக்ரம் இனிமேல் நீங்கள் என்னை கப்புள்னு அட்ரஸ் பண்ணவே கூடாது, நான் தனி கண்டஸ்டன்ட் அவங்க தனி கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அப்படி உங்களுக்கு நாங்கள் கப்பலாக வந்தது வந்து இதுவாக இருந்ததுன்னா கஷ்டமாக இருந்ததுன்னா நான் பிக் பாஸ் சொல்லி கதவை திறக்க சொல்கிறேன், நீங்கள் போய் உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துக்கோங்க. என்ன பேச்சு இதெல்லாம்? பிக் பாஸ் அதான் இவருக்கு பிக் பாஸ் அடிமை, விஜேஎஸ் அடிமை சொல்கிற கான்வர்சேஷனில் சேது வந்து உன்னை கேட்பான் அப்படிங்கிறாரு. அதாவது விஜய் சேதுபதி ஹிண்ட் கொடுக்குறாராமா. விஜய் சேதுபதி விக்ரம தாங்க கேள்வி கேட்பார், ரெடியாக இருந்துக்கோங்க. என்னைய மாதிரி லைவ் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கோபம் வரும். ஷோ ஷோவாக பார்ப்போம், வேறு வழி இல்லை. ஏன்னா கத்தி ஆர் நம்ம கத்தி இங்கே உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அது கூட வாய்ஸ் இருக்கிறவங்க படம் நம்மள மாதிரி மொக்க சேனல் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஸோ நம்ம டென்ஷனை குறைச்சிக்கிட்டு பார்க்க வேண்டியதான். இதை அக்செப்ட் பண்ணிக்கிறத தவிர நம்மளுக்கு வேறு வழி இல்லை. விக்ரம தான் கேட்பார். அவங்க ரெண்டு பேரும் கப்பலாக தானே வந்து கப்பலாக வந்திருக்காங்கன்னு தெரியும்ல, விளையாடும் போது தனித்தனியாக தானே விளையாடுறாங்கன்னு அப்பட்டமான ஒரு பொய்யை விஜேஎஸும் சொல்லுவார். ஏன் கேள்வி கேட்குற அப்படிங்கிற கேள்வி ஹண்ட்ரட் பர்சன்ட் விக்ரம் தான் வரும். ஏன்னா எனக்கு அதுக்கு அந்த மாதிரி தான் எடிட் பண்ணியிருந்தாங்க. பிரஜின் நியாயமாக கேள்வி கேட்குற மாதிரியும் விக்ரம் திரு திருன்னு முடிக்கிற மாதிரியும் தான் அந்த எடிட் இருந்தது. விக்ரம் சொல்கிறாரு, ஆமாங்க எனக்கு முன்னாடி பார்க்கணும் போல் இருக்கு, நீங்கள் திறக்க சொல்லுங்க திறக்க சொல்லுங்கன்னு அவர் கிண்டல் அவர் பதில் சொல்லிட்டு இருந்தார். இதில் வந்து பிரஜின் எழுந்து போகும்போது நான் வெட்டிடுவேன், வீசிடுவேன், காலி பண்ணிடுவேன், செதைச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனார். இது எதுவுமே தப்பாகவே பேசப்படாது. ஏன்னா அவங்க அவரை வந்து அவர் ஒய்ஃபை வந்து இவங்க தப்பாக பேசிட்டார் இவர் அப்படிங்கிற மாதிரி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரோட்ரே ஆகும். இது கேட்டே சாண்ட்ரா வர டென்ஷன் ஆகுதா உங்களுக்கு அப்படின்னு அது வாய்ஸை வச்சுட்டு ஒரு மாதிரி வேற கேட்டுச்சு. ஓகே ஒரு அப்பா பீர்மானம் நம்மளா இருந்தாங்க, அந்த மனுஷனாக இருக்கட்டும் பேசாமல் இருக்காரு பாவம். ஓகே, ஸோ இந்த ஃபைட் முடியுது. இதை முடிச்சுட்டு எல்லாரும் உள்ளே வந்தாங்க, லஞ்ச் ஆரம்பித்தாங்க. லஞ்ச் சாப்பிடும்போது நெய்க்கு ஒரு மொக்க சண்டைங்க. அங்கே வந்து வியானா வந்து தேவையில்லாமல் ஒரு சீன் ஓட்டுச்சு. நெய்யை வந்து தட்டில் தட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து நெய் போடும்போது தட்டில் ரெண்டு தட்டு தட்டி போட்டாங்க. எனக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி. இப்போ திவ்யா போட்டது தேவையில்லாத சீன் தான், நான் ஒத்துக்கிறேன். இதே மாதிரி நைட் ஐஸ்கிரீம் ஐபேக்கோ ஐஸ்கிரீம் வந்தது ரிவாடா. அதை வெட்டி கொடுக்கும்போது பார்வதி ஒரு சீன் போட்டுச்சு. இதெல்லாம் வரல ஒன் ஹவரில். பார்வதி வந்து எனக்கு சின்னதாக இருக்குது பெருசு கொடுங்கன்னு சொன்னோன்னே எஃப்ஜே சரி உன்னோட குடு அப்படின்னு கேட்டதுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்டுட்டான் அப்படின்னு பார்வதி ஒரு ட்ராமா போட்டுச்சு. இப்போ பார்வதி போட்ட ட்ராமா சரினா வியானா போட்ட ட்ராமாவும் சரிதானே? ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல. இதை வியானா வெளியில் வந்து உட்காந்து எஃப்ஜேட்ட சொல்லிட்டு இருக்கும்போது திவ்யாவும் தட்டில் சோத்தை போட்டு எடுத்துட்டு பின்னாடியே வராங்க. வந்துட்டு நான் தட்டி தானே கொடுத்தேன், இதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இங்கே வியானா மேலே தான் தப்புங்க. ஆனால் நீங்கள் எனக்கு புரியல, உட்காந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற பொறுமை கூட திவ்யாவுக்கு இல்லை. ஓர பின்னாடி போய் உட்காந்துட்டு சாண்ட்ராட்ட உட்காந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க. இவளுக்கு என்ன நான் மூஞ்சிலையா தூக்கி போட்டேன், சிங்கில் தானே தூக்கி போட்டேன் ஸ்பூனை, இவளுக்கு எதுக்கு கோவம் வருது ஆ அப்படி இப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. இது எவ்வளோ நேரம் போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் போச்சு லைவ்ல. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒன்றரை மணி நேரம் ஒன் ஹவரில் காமிக்க முடியாது, எனக்கு புரியுது. ஆனால் இந்த ஒன்றரை மணி நேரத்தில் திவ்யா சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு மூணு தடவையாவது விக்ரம் கூப்பிட்டுருப்பார். வேலை பார்க்க எப்போ வருவீங்க, வேலை பார்க்க எப்போ வருவீங்கன்னு கூப்பிட்டார். இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு ஒரு ஸ்பூனாக, எப்படி லஞ்சை ஒரு ஒரு ஸ்பூனாக கிட்டத்தட்ட லைவ்ல ஒன்றரை மணி நேரம் டு ரெண்டு மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கு, இவங்களை வேலை செய்ய வைக்க வைங்க அப்படின்னு. இவங்க உட்காந்து தின்னுக்கிட்டே இருந்தால் எப்போ வேலை செய்யறது?
இவங்க பேசி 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 சாப்பிட்ற வரைக்கும் அவர் உட்காந்துருக்க முடியுமா? எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒன் ஹவரில் பார்த்தது நடந்தது. அதான் எடுத்து போட்டு வந்து உட்கார்ந்தாரு. இவங்க பாடாதீங்கன்னு சொன்னாங்க, எனக்கு புரியலை. அவங்க மார்க் தாங்க பண்ணிட்டு இருந்தாங்க, வர எதுவுமே காட்டலை. விக்ரம் வந்து உட்கார்ந்தது, இவங்க பாடாதீங்கன்னு சொன்னதை மாரி விக்ரம் பாடினது, இவ்வளோ தானே காமிச்சாங்க. இதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த நாலு பேர் அங்கே உட்காந்துருந்த திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின், பார்வதி இவங்க நாலு பேரும் சேர்ந்து லிட்ரலி விக்ரமும் மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா, நீ பெரிய இவனா, உனக்கு கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லை, உட்காராதன்னு சொல்கிறோம்ல, எழுந்து போ, வெக்கமே இல்லாதவன், வெக்கமானவன் இருந்தால் தானே உட்காராமல் இருப்பான், அறிவில்லாதவன் அப்படின்னு பிரஜின் காலத்துக்கு போட்டு விக்ரம் மூஞ்சிக்கு நேரம் ஆட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிடுவேன், இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வார்த்தைங்க தெரியுமாங்க. அந்த மனுஷன் பேசாமல் உட்காந்துருந்தாருங்க. ஏடா டே எடிட்ரு மனசா இதை இதெல்லாம் எடிட் பண்ணும்போது சீரியஸாகவே மனசாட்சி, அங்கே இருக்கிற யாருக்குமே மனசாட்சி இல்லை, வெளியில் இருக்கிற எடிட்டருக்கும் மனசாட்சி இல்லை. இதுக்கு பிஆர்டி ஒன்று வேலை பக்கத்து பாருங்க வெளியில் சுத்தம். நீங்கள் சொசைட்டி எவ்வளோ மோசமாக இருக்குது, ஒருத்தனை எப் எப்படி ஒருத்தரை காலி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் பிக் பாஸில். இவங்க விக்ரம காலி பண்ணுறத பாவம் அந்த மனுஷன் ஒரு தப்பு பண்ணல. எனக்கெல்லாம் இவங்க உட்காந்து மார்க் பண்ணதை பார்க்கும்போது சீரியஸாக கண்ணு கலங்கிடுச்சு. சீரியஸாக நான் அவ்வளோ மார்க் பண்ணாங்க. இந்த கிளிப்பிங் இருக்கும் கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் வரும். யாராவது இந்த வீடியோ கேட்குறீங்கன்னா போய் அந்த வீடியோ தேடி பாருங்கள். வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை அவ்வளோ மார்க்கிங் வந்து உட்கார்ந்ததுக்கு ஏன் வந்து உட்காந்தாரு? வேலை செய்ய அவர் கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் வரல, சாப்பிட்டு பொழுது ஓட்டிகிட்டே இருந்தாங்க. சரி நான் அட்லீஸ்ட் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு தான் வந்து உட்காந்தாரு. இப்போ மார்க் பண்ணதுமே ஒன் ஹவரில் வரலையா, விஜய் சேதுபதிக்கு போகவே போகாது, முடிஞ்சு போச்சா. இதுக்கப்புறமா ஐபேக் ஐஸ்கிரீம் வந்தது. அதில் பார்வதி ஒரு ட்ராமா போட்டுச்சு. இதுக்கிடையில் விக்ரம் போய் கூப்பிட்டாருங்க, அதுவும் கட்டு. விக்ரம் போய் சாண்ட்ராவையும் திவ்யாவையும் கூப்பிட்டாரு. கோவம்லாம் இருக்கட்டும் வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டாரு. ஐபேக்கோக்கு ஐஸ்கிரீம் கேக் வந்திருக்கு சாப்பிடுங்க, அது கட்டு. என்னமோ பிரஜின் எடுத்துட்டு வந்து ஊட்டுனதை மட்டும் காட்டுறாங்க. இவர் என்னமோ ஒரு ஓரமாக உட்காந்து வெறும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்த மாதிரி காட்டுறாங்க. ஏன் இவ்வளோ மோசமான எடிட்? நான் சத்தியமாக இவ்வளோ மோசமான எடிட் எதிர்பார்க்கல. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு விஷயமாவது கரெக்டாக போடணும்ல. கம்ப்ளீட்டாக பிரஜின் சாண்ட்ரா பண்ண எல்லா தப்பும் எல்லா மார்க்கிங்கும் எடிட் பண்ணி தூக்கியிருக்காங்க. அந்த மத்தியானம் ஃபைட் நடந்ததில் பிரஜினுக்கும் விக்ரமுக்கும் நடுவில் ப்ரோமோ ஃபைட்டு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா போய் இப்போ பார்வதி கிட்ட பிரஜி இவர் விக்ரம் மாதிரியே டான்ஸ் எல்லாம் ஆடி பாடியெல்லாம் ஆடி காட்டுவாங்க. நான் சொல்லட்டுமாங்க, ஒரே ஒரு ரோஸ்ட் கொடுப்பார் விஜய் வீக்கெண்டில், மார்க் பண்ணாதீங்க நீங்களும் அவரை மாதிரியே அப்படின்னு மட்டும் ரொம்ப சாஃப்டாக சாண்ட்ரா கிட்ட சொல்லுவார். மற்ற எல்லா திட்டும் இந்த இந்த வாரம் வீக்கெண்டஸ் கண்டிப்பாக விக்ரமை வச்சு செய்வாங்க, தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கம்ப்ளீட்டாக பயாஸ்ட் எடிட், கம்ப்ளீட்டாக பயாஸ்ட் எடிட். யாராச்சும் விஜய் சேதுபதி டேக் பண்ணி போடுவீங்கன்னா தயவு செஞ்சு அவங்க பண்ண எல்லா அட்ராசிட்டியும் டேக் பண்ணி போடுங்க. அவர் அப்படியாவது பார்க்கட்டும். சேனல் சைட்லேருந்து காட்ட மாட்டார், காட்ட மாட்டாங்க கண்டிப்பாக. இது என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியலை. இவங்க இவங்க வந்து ஒருத்தங்களை சீசன் சிக்ஸில் ஒருத்தங்களை வின்னராக கொண்டு வந்தாங்க, அந்த மாதிரி கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ அவங்களோட டெசிக்னேட்டட் வின்னர் பிரஜினோ சாண்ட்ராவோ போல் இருக்கு. ஸோ அவங்கள வின்னர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக விழுந்து விழுந்து கஷ்டப்பட்டு எடிட் டீம் வேலை பார்த்துருக்கு இன்றைக்கி ஃபுல்லாக. ஒரு சினிமா கூட இவ்வளோ தரமான எடிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு எடிட், அவ்வளோ ஒரு கட்டு.
இதெல்லாம் ஐபேக்கோ முடிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பர்கர் வருது. இந்த ஜெயில் காஸ்டியூமில் இருக்கிற ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, திவ்யாவும் சாண்ட்ராவும் வெளியில் போயிட்டு ஐயோ எங்கள் ரெண்டு பேரையும் மறந்துட்டாங்க மறந்துட்டாங்க மறந்துட்டாங்கன்னு சொல்லி போய் ஒளிஞ்சு கலாட்டாலாம் பண்ணுதுங்க. இப்போ உள்ளே இருக்கிறவங்க ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, இவங்க வராட்டி விட்டுருங்க அப்படின்னு. இதை வந்து உடனேலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க கூட ஒரு ரெண்டு மணி நேரம் போராடிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன பட்டாலும் உடனே சொல்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க. அது நடந்திருக்காதுங்க, நான் பார்க்காமே சொல்கிறேங்க, நடந்திருக்காது. ஏன்னா காலையிலேருந்து அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இவங்க ஒரே போராட்டம் பண்ணி வரமாட்டேன்னு அடம் பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி கூப்பாடு போட்டு இதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டாச்சு ஒன் ஹவரில். இப்படி தான் அதுவும் நடந்திருக்கும். என்னால் பார்க்காம ஷுவராகவே சொல்ல முடியும். ஸோ ஒரு கட்டத்தில் பிக் பாஸ் கதவை திறந்துடுறாரு. அப்புறமா எல்லாருக்கும் பர்கர் வருது, எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா என்ன சொல்கிறாரு விக்ரம் கிட்ட, அவர் பேர் வேலையை முடிச்சதுக்கப்புறமா எஃப்ஜேட்ட சொல்லுங்கள். அப்போ அவரோட நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க அவங்க உண்மையான ஃபேஸு. அதெல்லாம் கட் பண்ணி எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கர மாசாக விளையாடுற மாதிரி ஒரு எடிட் பண்ணி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. வெறும் ஒன் ஹவர் பார்த்துட்டு வர்றவங்க பேசுறதெல்லாம் கேட்க கூட எனக்கு இன்றைக்கி மைண்ட் செட் இல்லை. ஏன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ்வளோ ஒரு தவறான கருத்தாக தான் இருக்கும். விக்ரம் கடைசியாக போய் நல்ல வேளை ஃபுட்டு கொடுத்துட்டீங்க, இவங்க சமைக்கிற மாதிரியே தெரியல, ஓகே நான் உட்காந்து வேலை வாங்க வச்சுட்டு இது பண்ணுறேன். ஸோ நைட்டு கண்டிப்பாக போகும். நான் நைட்டு பார்க்குறேன், காலையில் முடிஞ்சால் வீடியோ போடுறேன். ஏன்னா நாளைக்கு கொஞ்சம் பிஸியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அடித்து சொல்கிறேன். லைவ் பார்த்தவங்க எல்லாரும் டென்ஷன் ஆகிற மாதிரி ஒரு வீக்கெண்ட் ஷோ தான் நடக்கும். விக்ரமை போட்டு அடிப்பாங்க, பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். நாளைக்கு போன வாரம் நடந்த மாதிரி இந்த வாரம் பயங்கர அன்ஃபேரான ஒரு ஷோ நடக்க போகுது. இதில் எனக்கு மாற்று கருத்தே கொஞ்சம் கூட இல்லை. கனி பண்ணாங்க பார்த்தீங்களா நேற்று, இவங்க குரூப்பில் ஒத்துக்கிட்டு பின்னாடி போய் இல்லை எனக்கு மனசு வரலன்னு சொன்னாங்களோ அதை போட்டு கனியை அடிப்பாங்க, விக்ரமை போட்டு இதை அடிப்பாங்க. இவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி இவங்க மறுபடியும் அடுத்த வாரம் ஃபுல்லாக இவங்க இது பண்ண வம்பு பண்ணுவாங்க. நம்ம லபோதிபோன்னு கத்துவோம். மறுபடியும் வீக்கெண்டில் வந்து விஜய் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போவார். அவர் பார்த்தாரா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஒரு பொறுப்பு எடுத்திருக்காருன்னா ஒழுங்காக பார்க்கணும். கமல் கொடுத்த எஃபர்ட் கூட இவர் கொடுக்குறாரான்னு தெரியல. சேனல் கொடுக்குறத வாயை மூடிட்டு ஒப்பிச்சுட்டு போகிறதுக்கு இவர் எதுக்கு ஹோஸ்ட்டுன்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் இப்பயே திட்டுறேன்னு நினைக்காதீங்க, நாளைக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா திட்டுவீங்க, அதுதான் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம எடிட், நம்ம தரமான எடிட்டர் செய்த செய்க அப்படி. ஓகேங்களா? இது இது போக நிறைய இன்றைக்கி நடந்ததுங்க, நான் சொல்லவே விரும்பல. கடைசியில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நாலு பேர் நரி மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு மனுஷனை அவ்வளோ மார்க் பண்ணி அவ்வளோ கிண்டல் பண்ணி சிரித்தாங்க. வீடியோ கிடச்சா போய் பாருங்கள். கம்ப்ளீட்டாக கட் பண்ணி தூக்குனது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. பார்க்குறவங்க நிறைய பேர் கீழே கமெண்ட் போட்டிருந்தாங்க, கண்ணு கலங்கிருச்சு. எனக்கு கலங்குச்சு, நிறைய பேர் கலங்கியிருக்கு. எல்லாரும் கீழே கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதையும் மீறி கட் பண்ணி தூக்கியிருக்காங்கன்னா சேனல் இவ்வளோ ஒஸ்ட்டாக ஒரு ப்ரோக்ராம் எதுக்கு நடத்தணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. சீரியஸாக யாராவது இதை ரைஸ் பண்ணணும், இதை ரைஸ் பண்ணலைனாலே பெரிய தப்பு. எனக்கு என்னால் முடிஞ்சது நம்ம குட்டி சேனலில் நான் சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணாட்டி பரவாயில்ல, அந்த வீடியோ போய் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம நாளைக்கு ஷோவில் இதே மாதிரி என்ன கொடுமை நடந்தாலும் டென்ஷன் ஆகாமல் நான் பேச ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம டென்ஷனே ஆக போகிறது ஒன்றுமே இல்லை. கேம் ஷோவை கேம் ஷோவாக பார்ப்போம், வேறு வழி இல்லை. Okay, thank you so much. Bye bye.